So guys, welcome back to Chennai Cultures. I'm Vicky. So இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம தளபதியோட கட்சியோட தமிழக வெற்றி கழகத்தோட flag and கட்சியோட சிம்பல் அண்ட் தீம் மியூசிக் வந்து டுடே ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அதுதான் நீங்க பத்தி பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஸோ நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா எவ்வளவு கஷ்டங்கள் தாண்டி இன்னைக்கு ஒரு சினி ஃபீல்ட்ல இருந்து ஒரு கட்சி ஃபீல்டு, அரசியல் ஃபீல்டு வந்திருக்காரு. ஸோ அது மத்தியில பாத்தீங்கன்னா நிறைய பேர் வரவேற்கவும் இருக்கிறாங்க, ஸோ எதிர்க்கவும் இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு அவரோட கட்சியோட கொடியை வந்து ஒரு கெத்தா வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதை தான் நம்ம ரியாக்ஷன் பண்ண போறோம். So let's go. ஆஹா, எத்தோனே யானையோட ஆரம்பிக்கிறாரு. வாவ், சி விஷுவல் நல்லா இருக்குங்க. பார்க்கும் போதே தெரியுது விஷுவல் நல்லா இருக்கு. வாவ், பல கூட்டத்தை வந்து இந்த கெட்ட யானைலாம் வந்து மக்களை வந்து அழிக்கிறாங்க யானையை வச்சு. ஸோ குதிரை வந்திருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ரெண்டு யானை வந்து நல்ல யானை, ரெண்டு யானை வந்து கெட்ட யானை. அதாவது அந்த ரெண்டு யானை முன்ன மேல பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர், ரெண்டு ஆட்கள் வந்து யானையை வச்சு மக்களை வந்து அழிச்சிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு யானை வந்து பார்த்துட்டு இருக்கு. அந்த நல்ல யானை ரெண்டு, கெட்ட யானை ரெண்டு. அந்த நல்ல யானை ரெண்டு வந்து ஓடி வந்து அந்த கெட்ட யானையை வந்து தாக்குது. வாவ், நைஸ் விஷுவலுங்க. வாவ், சி அந்த யானை வந்து ஒரு நிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. வா, வேற லெவல் சீரியஸாவே. ஸோ மக்களை வந்து கெட்ட யானைகள் வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து மக்களை வந்து அடிச்சு கொடுமைப்படுத்துறாங்க. அதுல ஒரு ரெண்டு யானை வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல யானை வந்து மக்களை காப்பாற்றி அந்த யானைகள்லாம் வந்து தூக்கி போட்டு காட்டுறாங்க. வா, சி அது நடுவில் அந்த ஃப்ளவர் இருக்குல்ல, நைஸ்ங்க. மியூசிக் வேற லெவல், மியூசிக் வேற லெவல். வாவ், ஜல்லிக்கட்டு மாடு, தமிழ் கொடி பறக்குது, தலைவன். வாவ், சி காய்ஸ், கேட்கும் போது ஒரு கோபமா இருக்கு. ஒரு தமிழன் கொடி பறக்குதுன்னு பயங்கரமா எழுதியிருக்காங்க. சிங்க பெண்கள். வாவ், வா, யாருப்பா லிரிக்ஸ் எழுதுனா தரமா எழுதிருக்காருப்பா.
சி காய்ஸ், அற மாதிரி தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே ஒரு கதை இல்லாத போறோம். தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே ஒரு கதை இல்லாத. வாவ். சி காய்ஸ், லிரிக்ஸ் பயங்கரமா இருக்கு, மியூசிக் ரொம்ப நல்லா. நம்ம விஜய் பாருங்க. சி அதாவது பாட்டு முடிக்க சொல்றேன். சி காய்ஸ், பாட்டு கேட்கும்போது வந்து கோஸ் மாமா இருக்குங்க, கோஸ் மாமா இருக்கு, சீரியஸாக புல்ல இருக்கு. வாவ். இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்ஸ் மூணு மதமே ஒன்னா காமிச்சிருக்கோம். ரத்த தெரிக்குதுங்க, அந்த ரத்த அந்த அந்த லிரிக்ஸ் தெரிக்குது. வா நைஸ். பிளாஸ்டுங்க பிளாஸ்டுங்க. சி தால போகிற தமிழ கொடி. விஜய் சாரை பார்க்கும்போது வேற மாதிரி, அதாவது அந்த சிஎம் லுக் அவருக்கு வந்துருச்சுங்க. அதாவது நார்மலா நம்ம வந்து இப்ப மேரேஜ் பண்ண போறோம்னா அந்த மேரேஜ் லுக் வந்துச்சு, இப்பயே கல்யாண கலை வந்துச்சுன்னு சொல்லுவாங்க பாத்தியா. அந்த மாதிரி நம்ம தளபதிக்கு பாத்தீங்கன்னா அந்த சிஎம்மோட லுக் வந்து இருக்கு. 2026 கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை ஒண்ணு இருக்கு. ஆனா இப்பயே பாத்தீங்கன்னா அவர் வந்து அந்த வெள்ளை ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு ஒரு சிஎம் லுக்ல இருக்காரு, பயங்கரமா இருக்கு பார்க்கும் போதே சீரியஸா பிளாஸ்ட். லிரிக்ஸ் தரமா எழுதியிருக்காங்க, லிரிக்ஸ் தரமா எழுதியிருக்காங்க. சரி, நம்ம தமிழ், அதாவது மேப்ல நம்ம தமிழ் ஃபுல்லா வந்து நம்ம தமிழக வெற்றி கொடியை வந்து காட்டியிருக்காங்க. நைஸ். பார்க்கும் போது எனக்கு வேர்க்குது பாருங்க, சி வேர்க்குது, பயங்கரமா இருக்கு, வைபா இருக்கு. அந்த ஒரு லிரிக்ஸ், அந்த அர்த்தம் தமிழக வெற்றி கழகம். Wow nice. C ஏகப்பட்ட தடைகளை தாண்டி இன்னைக்கு நம்ம தளபதி விஜய் பாத்தீங்கன்னா, அதாவது நாளைய தீர்ப்புல ஆரம்பிச்சு அன்னைக்கு நம்ம யோசிச்சோம், நாளைய தீர்ப்புல ஆரம்பிச்சு இன்னைக்கு 2024ல ஒரு நான் கட்சிக்கு வரணும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் போட்டு 2026ல நிக்க போறாரு. இதெல்லாம் கேட்கும் போது பயங்கர இன்ஸ்பிரேஷனா இருக்கு நம்ம தளபதி நினைக்கும் போது. அவர் வந்து ஒரு மூவி, அவரோட மூவி ஆடியோ லான்ச்சா இருக்கட்டும், அவர் பேசுற ஸ்பீச்சா இருக்கட்டும், நம்மளுக்குள்ள ஏதோ ஒன்று மோட்டிவேட் பண்ணுங்க. அவரோட படம் எப்போ வரும், அவர் படம் வந்து ஆடியோ லான்ச்ல தளபதி வந்து எப்போ வந்து பேசுவாருன்னு அந்த ஒரு கேட்டகரியில இருப்போம் நம்ம. ஸோ அவர் பேசும்போது நம்ம வந்து டிவி ஓரமா ஃபேமிலியில அவர் பேசும்போது அமைதியா ஃபேன் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அவர் என்ன பேசணும்னு பார்ப்போம். ஸோ அந்த அளவுக்கு அவர் வந்து மோட்டிவேட் பண்ணுவாரு. ஏகப்பட்ட தடங்கள்லாம் தாண்டி இன்னைக்கு அவர் அரசியல் வந்திருக்காரு. ஸோ இதே அரசியல்வாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் படத்தெல்லாம் படம் வந்து ஓடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரோட ஒரு படத்துல வந்து ரியல் அவரோட பேனரு, அவரோட கட் அவுட் எல்லாத்தையும் வந்து அடிச்சு நொறுக்குனாங்க. ஸோ அதுக்கெல்லாம் எதுவுமே ரியாக்ட் பண்ணாம அவரு இன்னைக்கு ஒரு சக்சஸா இருக்குன்னா அவர் வந்து அவரோட அமைதி மட்டும் தான், சைலன்ஸ். அதான் சொல்லுவாங்கல்ல, one of the most weapon in this வேர்ல்டுன்னு பார்த்தீங்கன்னா சைலண்ட் மட்டும் தான். ஸோ அவர் வந்து எதுவுமே ரியாக்ட் பண்ணாம சைலண்டா அவரோட வேலையை அவர் பார்த்துட்டு இன்னைக்கு எல்லாம் பார்க்குற அளவுக்கு இன்னைக்கு வந்து வளர்ந்துருக்காருன்னா அதுக்கு காரணம் அவரோட அந்த சைலண்ட், அமைதியா அவர் வேலை பார்த்தாரு, அமைதியா அவரோட உழைச்சாரு. யாரு ஏகப்பட்ட விமர்சனங்கள்லாம் வந்து என்னதான் பேசினாலும் அந்த விமர்சனத்துக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணாம அவர் வந்து இன்னைக்கு முக்கிய காரணம் சொல்லலாம். எதுக்குமே ரியாக்ட் பண்ணாம இன்னைக்கு வந்து அவர் வந்து ஒரு அரசியல் லெவல்ல வந்திருக்காருன்னா பெரிய விஷயங்க. இது சாதாரண விஷயம் இல்ல. கண்டிப்பா அது வந்து நம்மளுக்குலாம் வந்து ஒரு மோட்டிவேட்டா இருக்கு. சி, ஒரு 200 கோடி வாங்குற ஒரு ஹீரோ வந்து அதெல்லாம் விட்டுட்டு, சி, ஒரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நம்மளாம் ஒரு 20,000 ரூபாய் 30,000 ரூபாய் சம்பளம் வாங்கினாலே அந்த ஒரு கம்பெனில நம்ம வந்து அந்த கம்பெனியை விட்டு வரவே மாட்டோம். ஆனா 200 கோடி வாங்குற ஒரு மனுஷன், ஒரு ஹீரோ அந்த 200 கோடிலாம் விட்டுட்டு இன்னைக்கு அரசியல் வந்து மக்களுக்கோசம் நல்லது பண்றேன்னு சொல்லிட்டு வராருன்னா கண்டிப்பா சொல்றேன், அவர் வந்து ஒரு யூனிக்கான ஒரு பர்சன் நான் இந்தியாவில சொல்றாங்க. சீரியஸாவே அவர் பேசும்போது எனக்கு ஒரு எமோஷன்ல பேசுனா இரும்பல் வருது. சீரியஸாவே வந்து சொல்ல போனா தளபதி வந்து பயங்கரமா பாராட்டலாம். சோ 2026ல தளபதி சிஎம் ஆவாரா அப்படின்னு உங்களோட கருத்து என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. சோ கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட 2026ல தளபதியோட அரசியல் ஒப்பீனியன் என்னன்னு தயவு செஞ்சு கீழே கமெண்ட் பண்ணுங்க. Because 2026ல ஒரு புது மாற்றம் தமிழ்நாடு வந்து பார்க்குமா மாறுமான்னு எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். சீரியஸாவே என்ன சொல்றதுன்னு தெரியல. கண்டிப்பா 2026ல ஒரு மாற்றம் இருக்குன்னு நான் நம்புறேன். சோ நீங்க நம்புறீங்களான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. சோ அது மட்டும் இல்லாம கண்டிப்பா நம்ம நாட்டுக்கு ஒரு மாற்றம் வேண்டும். அது எல்லாமே மக்கள் கிட்ட தான் இருக்கு. சோ நான் என்ன சொல்ல வரேன்னா நம்ம கிட்ட தான் இருக்கு எல்லாமே. சோ பார்ப்போம், 2026ல எலெக்ஷன் 2026ல நம்ம எதிர்பார்த்த மாதிரி நடக்குமான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. So tata, bye bye.